ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு muttai தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள். இது என்னோடய ஸ்டைலு. ஸோ இந்த ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேருங்க. வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்துக்கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துருங்க. தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 4 முட்டையை வந்து அவிச்சு போட்டிருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மேலே இருக்கிற அந்த ஓடை எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம தனியாக ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக அந்த முட்டையை நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கணும் இல்லையா? ஸோ அதுலேயே வந்து கார மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதிலே உப்பு சேர்த்து வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதக்கிட்டு அது கொதிச்சதுக்கு பிறகு நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க இந்த முட்டையை எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து மேலே எண்ணெய் திரண்டு வரணும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வர ஸ்டேஜில் நம்ம இறக்கி இதை வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers. வாங்க சாப்பிட்லாம்.